அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இப்ப எங்களோட பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதன் ஊடாக இந்த முறை, அதாவது 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றி 3 பாடங்களில் சித்தியடைஞ்ச மாணவர்களுக்கு பல்கலைக்கழக உள்வாய்ப்புக்காக முதற் படிவம் விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்குது. இது ஒரு விருப்ப தெரிவை கோர்ற விண்ணப்ப படிவமாகும். அதாவது ஏ லெவல்ல ஏதாவது ஒரு 3 பாடங்கள் எடுத்து அந்த 3 பாடங்கள்ல ஆக குறைஞ்சது 3S, அதாவது மிக குறைந்த புள்ளிகளை பெற்றால் சித்தி அடைஞ்சிருந்து உங்களுக்கு ஜெனரல் நாலேஜில் 30 அல்ல 30 குறைவான புள்ளிகள் இருந்தாலும் நீங்க விண்ணப்பிச்சு உங்களோட விருப்ப தெரிவை தெரிவிக்கிற ஒரு விண்ணப்ப படிவம். இதனூடாக நீங்க இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுற இலவச கல்விக்குள்ள வரக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் நீங்க ஃபுல் டைம், அதாவது இன்டர்னல் ஸ்டூடெண்டா போய் படிக்கிறதுக்குரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த விண்ணப்ப படிவம் தொடர்பாக எங்கள் இந்த சமூகத்துல பாரிய பிழையான புரிதல்கள் இருக்குது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னால், பலர் என்ன முகநூலூடாகவும் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்றீங்கன்னா அவங்க கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், அவங்களோட ரிசல்ட்ஸ் அல்லது இண்டெக்ஸ் நம்ம சாரி சர்ஸ்கோர் அனுப்பிட்டு எனக்கு என்ன கோர்ஸ் கிடைக்கும் என்ற கேள்வி. இந்த கேள்வி பிழையான கேள்வி. முக்கியமா என்ன காரணம் என்று சொன்னால், உங்களுக்கு என்ன படிக்கணும், நீங்க எதிர்காலத்துல எப்படி வரணும் என்ற தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லை, உங்களோட பேரண்ட்ஸுக்கு இல்லை, உங்களோட டீச்சர்ஸுக்கு இல்லை. அந்த உரிமை உங்களுக்கு தான் இருக்குது. நீங்க தான் அதை தீர்மானிக்கணும். நான் என்னவா வரணும், என் எதிர்காலம் என்ன, நான் என்னத்தை அடையணும் என்ற. அப்ப நீங்க தெரிவு செய்யுங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஐடியாவே அதுதான். உங்களுக்கு என்ன கோர்ஸ் விருப்பமோ அதை நீங்க அப்ளை பண்ணலாம். கட்டாயம் அதுக்கு சர்ஸ்கோர் பேஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை. எங்கட மக்கள் மத்தியில ஒரு பெரிய பிழையான புரிதல் ஒன்று இருக்குது. இதுல என்னன்னு சொன்னா, இந்த சர்ஸ்கோர் படி தான் நாங்க கோர்ஸ் போடணும் என்ற பிழையான புரிதல். சர்ஸ்கோர் என்றது உங்களோட நிலையை தீர்மானிக்கிற ஒரு ஒழுங்கு ஐடியா ஒழிய அது உங்களோட கோர்ஸை தீர்மானிக்காது. இப்ப உதாரணத்துக்கு இதுல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல உயர்தர பரீட்சைக்கு எழுதிருக்கீங்க, பயோ ஸ்ட்ரீம்ல எழுதிருக்கிறீங்க. இப்ப உங்களுக்கு 3 பாஸ் இருக்குது, அதாவது 3 பாடங்களை சித்தி அடைஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 40வது ரேங்க் வந்திருக்குது. உங்களோட சர் ஸ்கோர் 1.7 என்று வச்சுக்கொள்ளுங்க. இந்த நிலைமையில நீங்க என்ன கோர்ஸுக்கு அப்ளை பண்ணணும்ன்றதை நீங்க தீர்மானிச்சு அப்ளை பண்ணலாம். இப்ப நீங்க இந்த நிலைமையை வச்சுக்கொண்டு என்வாயன்மெண்டல் கன்சர்வேஷன் என்ற கோர்ஸுக்கு அப்ளை பண்றீங்க. நீங்க மெடிசினுக்கு அப்ளை பண்ணலன்னு சொன்னா அடுத்த வருஷத்துல சர்ஸ்கோரோட ரிலீஸ் பண்ணிக்கல, அல்லது இந்த வருஷத்துல உங்களோட வெட்டுப்புள்ளி ரிலீஸ் பண்ணிக்கல, என்வாயன்மெண்டல் கன்சர்வேஷன் என்ற கோர்ஸ் சர் ஸ்கோர் கூடி இருக்கும். அதாவது உங்களோட சர் ஸ்கோர் தான் அதுண்ட சர் ஸ்கோரா வந்திருக்கும். அப்ப அதுண்ட விருப்ப ஒழுங்குன்றது அதிகரிச்சிருக்கு, அதுக்குரிய விருப்பம் அதிகரிச்சிருக்குது. இப்ப உதாரணத்துக்கு இதை இன்னொரு விதமா பார்க்கலாம். திடீரென்று நாளைக்கு காலையில அரசாங்கம் அறிவிக்குது, நீங்க இனி மெடிசினுக்கு எந்த ஒரு அரச வேலை வாய்ப்பையும் அரசாங்கம் கொடுக்காது, அவங்களுக்கு டேக்ஸை கூட்டுறோம், இப்படி ஒரு அறிவிப்பை செய்து சென்ற அரசாங்கம் உடனடியா மெடிசினுக்குரிய சர்ச் ஸ்கோர் வீழ்ச்சி அடையும். பிள்ளைகள் மெடிசினுக்கு போடுறது சந்தர்ப்பம் குறைய தொடங்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா சர்ச் ஸ்கோர் குறையும். அப்ப இங்க நீங்க எவ்வளவு முன்னுக்கு இருக்கிற ஆட்கள் என்ன கோர்ஸுக்கு விருப்பம் தெரிவிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சர்ச் ஸ்கோர் கூடும். அதுதான் இங்க இருக்க விளக்கம். அதாவது சர்ச் ஸ்கோர் அந்த உங்களோட வெட்டுப்புள்ளின்றது கூடியிருக்கு. இப்ப நீங்க இதுல நீங்க அப்ப கோர்ஸ் தெரிவு செய்யல என்ன செய்யணும் என்று பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை போடுங்க. நீங்க என்ன ரேங்கா இருக்கலாம், உங்களுக்கு எது விருப்பம் அதுக்கு போடுங்க. அதை நான் எப்படி அடையலாம்னு தேடுங்க. உங்களுக்கு ஸ்டேட் யூனிவர்சிட்டிகளால் அந்த வாய்ப்பு கிடைக்காட்டியும் நீங்க அதை அடையிறதுக்குன்னு சொல்லி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நீங்க இங்க தீர்மானிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை தீர்மானிங்க, அந்த பாதையில போங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் நாங்க வந்தோம்னு சொன்னா, இந்த சர்ஸ்கோர் தொடர்பா இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட சர்ஸ்கோர் உங்களோட புக், அதாவது ஃபர்ஸ்ட் ஃபார்ம் புக்குக்கு பின்னால பாத்தீங்கன்னா சர்ஸ்கோர் ஒழுங்கொண்டு ஒரு சார்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த கோர்ஸுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இந்த சர்ஸ்கோர்ல போனாங்க. இது போன வருஷத்துக்குரிய லிஸ்ட். அதாவது போன வருஷத்துல மெடிசினுக்கு திருவண்ணாமலையிலிருந்து என்ன சர்ஸ்கோர் உள்ள ஆள் ஆக குறைந்த சர்ஸ்கோர்ல போயிருக்கார் என்றது போடப்பட்டிருக்கும். அப்ப இந்த சர்ஸ்கோருக்கு இந்த கோர்ஸுக்கு இந்த லிஸ்ட், இந்த ஒழுங்கு அல்லது இந்த நிலை இருக்குன்றதை உங்களுக்கு மறைமுகமா அவங்க சொல்றாங்க. ஆனா கட்டாயம் இந்த வருடம் அதே சர்ஸ்கோர்ல போகணும் என்ற அவசியம் இல்லை. அப்ப அது மாறலாம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க தெரிவு செய்யுங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் இதுல நீங்க தெரிவு செய்யல கட்டாயம் நீங்க இன்னொரு விஷயத்துலையும் கவனம் எடுங்க. என்னன்னு சொன்னா, இப்ப பலர் விண்ணப்பிக்காத ஒரு கோர்ஸுக்கு நீங்க விண்ணப்பிக்கல, அதை முன் தெரிவா கொண்டு வரைக்கல, உங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா கொண்டு வரைக்கல, உங்களுக்கு வாய்ப்பு கூடும். இப்போ உதாரணத்துக்கு அக்வாட்டிக் பயோரிசோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கோர்ஸ் இருக்கு. இந்த கோர்ஸுக்கு இது ஒரு ஜெனரலான கோர்ஸா தான் இருக்குது. கொஞ்சம் ரேங்க் பின்னால் இருக்க பிள்ளைகளும் போகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய கோர்ஸ். அப்ப இதை நீங்க இப்ப உங்களோட விருப்ப தெரிவுல முன்னுக்கு கொண்டு வரல, எனக்கு உண்மையாக இந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் இதுக்கு தான் போறேன் விருப்ப தெரிவுல முன்னுக்கு கொண்டு வரல, உங்களுக்கு வாய்ப்பு கூடும். அதே மாதிரி அந்த கோர்ஸ் சர் ஸ்கோரும் மேபி கூடலாம், உங்களோட சர் ஸ்கோர் கூட இருந்தா. இது ஒரு விஷயம். இதுதான் இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இதுல கூட கவனம் செலுத்துங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபோன் ரப்புறதுல நீங்க மற்றவங்களோட அட்வைசர்ஸுக்குள்ள போறதை விட உங்களுக்கு எது விருப்பமோ அதை தெரிவு செய்யுங்க, அதுக்குரிய இடத்தை வழங்குங்க. மெட்டாக்கள் சொல்றது அல்லது ஏற்கனவே இருக்க ஓர்டர் இல்லாட்டி இந்த சமூகம் சொன்ன ஓர்டர்ல தான் நான் போகணும்ன்றதுல இருந்து மாறுங்க. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட தெரிவுகளை செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு இதுல கூடுதலாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, எதிர்வர 30ஆம் தேதி இதுக்குரிய க்ளோசிங் டேட். 30ஆம் தேதிக்குள்ள உங்களோட விண்ணப்பத்தை செய்யுங்க. குறிப்பா மொபைல் போன்ல இந்த விண்ணப்பத்தை பூர்ணப்படுத்தாதீங்க, லேப்டாப்ல கட்டாயம் செய்யுங்க. அடுத்தது அதுல இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வடிவா வாசிச்சு ஒழுங்கா செய்து அனுப்புங்க. கணக்க பிள்ளைகள் இப்பவே பிள்ளைகளை விட்டுட்டு தொடர்பு கொள்றாங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம், உங்களோட கோர்ஸ் ஆர்டர் நீங்க பிளேயா போட்டுட்டீங்கன்னு சொன்னா இந்த கோர்ஸ் ஆர்டரை நீங்க ரிஃபார்ம் பண்றதுக்கு ஒரு டேட் உண்டு. UGC-யால வழமையா ஒரு 1 வீக் டேட் டைம் ஒன்று தாரவங்க. இந்த க்ளோசிங் டேட்டுக்கு பிறகு, அதாவது 30ஆம் தேதி பிறகு தருவாங்க. அதுல நீங்க மாத்திக்கொள்ளலாம்.
ஒரு தடவை பிழையா செய்துட்டு நின்றுட்டு ரெண்டாவது தடவை திருப்பி அந்த ஃபார்மை பிரிண்ட் எடுத்து நீங்க வெட்டி கொத்தி மாத்தி அப்படியெல்லாம் அனுப்பாதீங்க. அதை கவனமா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வாசிச்சு செய்து கொள்ளுங்க. இது பற்றி தெரிஞ்சவங்களோட அட்வைஸை கேட்டு செய்யறண்டாலும் உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். அதுல கவனம் எடுங்க. அடுத்தது உங்களோட இப்ப உதாரணத்துக்கு உங்களோட ஸ்டேட் யூனிவர்சிட்டியால உங்களோட இலக்கு அடைய முடியாட்டி நீங்க இலக்கு அடைகிறதுக்காண்டி இலங்கையில நிறைய வழிமுறைகள் இருக்குது. பிரைவேட்டுக்கு போக தேவையில்லை, கவர்மெண்ட்டுக்குள்ளேயே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அப்ப அந்த கவர்மெண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடுங்க. அதுகள் இப்ப பாத்தீங்கன்னா இன்டர்நெட் ஊடாக நீங்க கூகுள்லயே தேடி எடுக்கலாம். அதுகளில் கூட கவனம் செலுத்துங்க. மேலதிகமாக எதுவும் தகவல் வேணும்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்களே ஒழிய வாட்ஸ்அப்புக்கு கோலோ இல்லாட்டி நார்மல் கோலோ எடுக்க வேணாம். மெசேஜ் பண்ணா நான் ஃப்ரீயா இருக்கையில அப்புறம் பார்த்துட்டு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். இந்த ப்ராசஸ்ல நான் உங்களுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். கட்டாயம் எங்களோட பிள்ளைகள் கணக்கு பேர் அப்ளை பண்ணிக்கல, ஒழுங்கான முறையில் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடவா இருக்கும். அதை வடிவா யோசிச்சு இந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.